ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேத்துவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு கோச்சார guru பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் உங்களோட ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல அமைஞ்சு உங்களுடைய ராசியை பார்வை செய்யறாங்க. இந்த guru mangala yogam என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த 1.5 மாதங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த கிரக சேர்க்கைகள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே guru பகவான் செவ்வாயோட இணைவாரான்னு கேட்டீங்கன்னா இணைவார். மிச்சம் மற்ற நேரத்துல எல்லாமே பார்வை பலன் தான். அப்ப பார்வையோட சேர்க்கைக்கு அதீத பலம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இது எப்பொழுது ஏற்பட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 17/7/2024 தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கிரக சேர்க்கைகளாக செயல்பட போகுது. இது எப்படி இருக்க போகுது? கன்னியா ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. இங்க புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெற்று சுக்கிர பகவான் நீசமடையக்கூடிய வீடான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீசமடையக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் காலபுருஷனுக்கே 6. அப்ப காலபுருஷனுக்கு 6 அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக செய்யக்கூடிய நபர்கள். புதன் மூலத்திரிகோணம் பலம் பெற்றாவே அந்த வீட்டுக்கு ஒரு சிறப்பு இருக்கா? அப்ப அதிபயங்கர புத்திசாலிகள். எப்பொழுதுமே மிதுனமா கன்னியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னிக்கு அதிக பவர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அந்த அளவுக்கு மென்டல் பவர், எந்த ஒரு விஷயத்தையுமே தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப அதிகம். ரெண்டாவது, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அணுகும் முறை கூட வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக இருக்குமா. ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா kanni போய் சுமூகமா பேசி சமாதானப்படுத்திட்டு வந்துருவாங்க. யாருக்கும் எந்த சலனமும் இல்லாம சமாதானப்படுத்திட்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய ராசி. எப்பொழுதுமே கலகலப்பா இருக்கக்கூடிய, இவங்களை சுத்தி ஒரு 4 பேர் இருக்கணும், பேசணும், சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத நினைச்சிட்டே இருப்பாங்க. அதே போல நிறைய வேலைகள் எவ்வளோ வேலைகள் இருந்தாலுமே இந்த குடும்பத்திற்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. காசு வந்து பாத்தீங்கன்னா சேமிக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை ரொம்ப ரொம்ப குறைவு. வரதை வந்து ஜாலியா இருக்கலாம், செலவு பண்ணலாம், எல்லாருக்குமே எல்லா மாதிரியும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இருக்கும்போது நல்லா பணம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவங்களை சுத்தி எப்பவுமே ஒரு 10 பேர் கூட்டம். அந்த 10 பேருக்கு இவங்க செலவுக்கு வந்து கண்மூடித்தனமாக செலவு செய்யக்கூடிய ராசி. தன்னை சுற்றி இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்காக போராடக்கூடிய ராசி. என்னதான் கஷ்டம் வந்தாலும் ஒருத்தர் விடாம இருக்கணும் நம்ம கூட அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்தை வச்சுக்கிறத பொறுத்து நிச்சயமா இவங்க நம்ம கூட லாங் டைம் டிராவல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு தெளிவான இருக்கக்கூடிய ராசியும் கூட. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்கு 2ஆம் பாவகத்துல கேது பகவான் வந்தாரு. ராசிக்கு 7ஆம் பாவகம் 8ஆம் பாவகம் 2 இப்ப லக்னத்திலே வந்துட்டாரு. இதனால கன்னிக்கு என்ன எஃபெக்ட் ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அன்றாடம் செய்யக்கூடிய வேலையிலே நான் தடுமாறுறேன் தடமாறுறேன் அப்படின்னா கண்டிப்பாக சந்திரன் மீது கேது வந்தால் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். உங்க ராசி காலபுருஷனுக்கே 6வது விட வர்றதுனால எவ்வளோ எவ்வளோ தெளிவா இருந்தீங்களோ அவ்வளோ அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மன குழப்பங்கள் ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த மாதிரி கேது ராசியில வரும்போது நம்ம எல்லாரும் நம்ம விட்டு விலகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். அந்த விலகிறதுக்கு முக்கியமான காரணமாக பணம் இருக்கும். அந்த பணம் வந்து உங்ககிட்ட குறையிறதுனாலையும் அல்லது உங்களுடைய செல்வாக்கு இறங்குறதுனாலையுமே வந்து பாத்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே உங்களை விட்டுட்டு வெளியே போறது, உங்களை பத்தி தப்பா சொல்றது, இவர் முடிஞ்சு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வெளியே பேசுறது, அதனால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆளாயிருக்கீங்க. எப்பவுமே சந்தோஷத்தை வெளிக்காட்டாம ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ராசி உங்க ராசி. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா துக்கத்தை மட்டுமே வெளி காட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தியிருக்கு. இந்த 6 மாத காலமாகவே நீங்க நீங்களா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கவே இல்லை. முதல்ல வந்து நல்ல செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. யாருக்கு, தன்னுடைய அம்மாவா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், ஒரே மாதிரி சொந்தக்காரங்களா இருக்கட்டும், அண்ணன் பொண்ணு, தங்கச்சி பொண்ணு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சமமா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல ஒரு ட்ரெஸ் வாங்குறதாலும் தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு வாங்குறது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கண்மூடித்தனமாக செலவு பண்ணக்கூடியது. 10 பேர் வெளியே போகிற பட்சத்துல இவர் மட்டும் கன்னியாராசி மட்டும் எடுத்து பேக்கெட்ல இருந்து எடுத்து கையில கொடுத்துருவார். அது எவ்வளோ ஆகுது, நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, குடும்பத்திற்காகவே அர்ப்பணிச்சு வாழ்ந்த இவங்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்துல வீக் ஆன உடனே அந்த குடும்பத்தை காக்க முடியாம பாதுகாக்க முடியாம நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்தாரு. இன்னைக்கு 6ல உட்கார்ந்து வக்ரமாயிருக்காரு. எது என்னுடைய வாழ்க்கைக்கு இது போதும், இது இருக்குது, அப்படி அப்படியே இதை வச்சு நான் மீண்டு வெளியே வந்துருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே தலைகீழ திருப்ப 10 லட்ச ரூபா வெளியே வர மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபா வரக்கூடிய இடத்துல 2 லட்சம் 3 லட்சம் அப்படிங்கிற மாதிரி உங்க கடனுக்கு ஏத்த மாதிரி வரும். அந்த லாபம்னு போட்டு டோட்டல் அமௌண்ட் வந்து அப்படியே நின்றுமா அப்படின்னு கேட்டு நின்றும், இல்லைன்னா வராம போயிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. தான் பட்ட கஷ்டங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாம வெளியும் சொல்லாம, வீட்டுல சொன்னா வந்து யாராவது மனசு கஷ்டப்படுவாங்க, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்குவாங்கன்னு உங்க மனசுக்குள்ளரே போட்டு வெறுமை அதிகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. கன்னியாராசியை பொறுத்தவரை இந்த கடந்த 3-4 மாதமாக தூங்குறது இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தூங்குறது இல்லை. சரியா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இன்னைக்கு நல்லா ட்ரெஸ் பண்றது இல்லை. நல்லா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல இப்படி ஃபோன் வாங்கணும், அப்படி இருக்கணும், இப்படி கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த நபர்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து அப்படியே எப்படியே இருந்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மன திருப்தியை வந்து கொண்டு வந்திருக்காரா கேது பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வந்திருக்காரு. நிறைய விஷயங்கள் செய்யாத தப்புக்கு எல்லாமே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
விரக்தியோடைய உச்சத்துல இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய guru பகவான் 5ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறாரு. அதே போல உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதியாக அவர் வராரு. அவர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து பாக்குறதுனால ஒரு நன்மை பிறக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நன்மை பிறக்கும். ஃபர்ஸ்ட் இழந்த தைரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். நான் வந்து நானாகவே இல்லை, எனக்கு ஒரு ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்யும் போது நான் ஆரம்பிக்கும் போதே ஸ்ட்ரகிளாக இருக்குது. ஒரு வார்த்தை ஒரு பேசுகிறேன், அடுத்த ஸ்டெப்பு அடுத்த நாளே அது அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போக முடியாமல் அது அப்படியே வந்து அந்த பிளான் வந்து அப்படியே ஆயிடுது, ஸ்டாப் ஆயிடுது. அடுத்த ஸ்டேஜுக்கு கூட போக மாட்டேங்குது. வெற்றி அப்படிங்கிறது ரெண்டாவது, ஆனால் அடுத்த ஸ்டேஜுக்கே போகாமல் எல்லா முயற்சிகளுமே நிறைய பிரச்சனைகள் ஆகுது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் உங்களுக்கு. அதே போல் கவனச்சிதறல், அன்றாடம் செய்யக்கூடிய வேலை ஒரு மொபைல் எடுத்துகிட்டு போகிறது, அந்த மொபைலை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சுட்டு போகிறது, ஒரு செயல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போகிறீங்க, அதை வீட்டில் வச்சுட்டு போகிறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பெட்ரோல் இருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு கண்மூடித்தனமாக போகிறது, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக இன்னொரு இடமான வேற இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி உங்களுடைய கவனச்சிதறல்னால நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கு. இனி அஞ்சாம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால இழந்த தைரியத்தை தன்னம்பிக்கையை மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். guru mangala yogam ராசியை பார்க்கறதுனாலவே ஒரு நல்ல ஒரு பலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பலம். நிறையா வந்து ஃபினான்ஷியல் லாஸ் ஆகி தொழிலில் கஷ்டப்பட்டு அதனால் வீடு விற்றக்கூடிய சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டிருக்கு. அந்த வீடை விற்று இன்னைக்கு வந்து வாடகை வீட்டில் ஒரு குடியிருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அந்த வாடகை வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாமல் அது இப்போ நம்ம சொந்த வீட்டில் இருந்த ஒரு வீதி ரெண்டு வீதியிலேயே தள்ளி இருந்து அதனால் அந்த வீட்டை பார்க்க போக மன உளைச்சல்கள் அதிகமாகுது. இனி நமக்குன்னு ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கு. ஏன்னா guru பகவான் ராசியை பார்த்தாலே இந்த எண்ணங்கள் எல்லாமே அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டேன்னா கண்டிப்பாக அதிகரிக்கும். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் லோன் வாங்கி நான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக போராடுறேன், லோன் வாங்கி ஒரு வீடு எப்படியாவது அமைச்சிடணுங்கிறத போராடினேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேது பகவான் இருக்கிறனால நிறைய தடை ஏற்பட்டிருப்பாரு. நீங்கள் இடம் பார்த்து பிடிச்சி கொடுத்த அட்வான்ஸ் எல்லாமே திருப்பி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு வேற யாருக்காவது வித்துறது, அல்லது சின்ன சின்ன பண பற்றாக்குறையினால உங்களால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வாங்க முடியாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி வந்து இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தொழிலில் நேர்த்திகள், என்ன செய்கிறோம் என்ன போகிறோம் என்ன வரோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு வந்து எல்லாரும் வந்து ஏமாற்றக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி தொழிலில் உள்ள நேர்த்திகள் பிடிபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பிடிபடும். செய்யாத தப்புக்கு தண்டனையும் செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரமே எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு. அதே போல் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பையனை நல்லா படிக்க வச்சிருக்கேன், பொண்ணை நல்லா படிக்க வச்சிருக்கேன், வேலை வாய்ப்புகள் கிடைக்கவே மாட்டேங்குது. இன்னைக்கு சனீஸ்வர பகவான் வக்ரமா இருக்க, அப்போ வேலை வாய்ப்புகளுக்கு கடுமையாக போராடக்கூடிய சுச்சுவேஷன்லாம் இருக்கு.
நிறைய வேலை செய்யறோம், இருந்தாலுமே இந்த வேலைக்கு உண்டான கூலி அப்படிங்கிறது ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. எங்களுக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு எப்போ இந்த மாதிரி தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் ஒரு நல்ல ஒரு யோகமான செயல்பாடுகளாக இருக்கும். நிச்சயமா உங்களுடைய வேலை, உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய மரியாதை இதெல்லாமே மேல இருக்கக்கூடிய உங்களுடைய மேலதிகாரிக்கு தெரிஞ்சு இதனால ஒரு உயர்வு இல்லாம இருந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு உயர்வோடு ஒரு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல மன மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப நாளா விரக்தியா இருந்த உங்களுக்கு இனிமேல் மன மகிழ்ச்சி அதிகம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதே போல குழந்தை பேர் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்கு நாங்கள் கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விசேஷத்துக்குமே வெளியே போகாமல் எங்களுக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பேர் இருக்கு, எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்குன்னு எங்களுக்கு வந்து மன வருத்தங்கள் சொல்லி முடியவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் குழந்தை பேர் சம்மந்தப்பட்ட எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாளாக ஒரு ஒரு விஷயத்துக்கும் சோர்ந்து துவண்டு போய் ட்ரை பண்ணாம அடுத்த ஸ்டேஜ் போக முடியலன்னு நினைச்சு அடுத்தவங்களை பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருந்த காலங்கள் எல்லாமே போய் இனி நீங்க புத்திசாலித்தனமா தைரியமா தன்னம்பிக்கையா ஒவ்வொரு முடிவும் எடுக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துருச்சு. இந்த குருமங்கள யோகம் ராசியை பார்க்கறதுனால பெரிய வெற்றிகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். துவண்டு போன உங்களுக்கு தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை கேது பகவான நல்ல பாசிட்டிவான விஷயத்துக்கு கொண்டு போவாரா அந்த guru பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போவார். அதே போல் aanmeegam சம்மந்தப்பட்ட பயணங்களுக்கும் சரி, aanmeegam சம்மந்தப்பட்ட இறை வழிபாடுகளுக்குமே சரி, இதை விட ஒரு உன்னதமான நேரம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கவே இருக்காது. குலதெய்வ அருள் அது வந்து பார்த்திங்கன்னா அது சார்ந்த சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே, கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு நன்மையான யோகத்தை கொடுக்கக்கூடிய கோச்சார காலமாக நிச்சயமா அமையும். கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமானது, தசாபுத்தி நிரந்தரமானது. இப்போ நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.